நண்பர்களே வணக்கம். சமீபத்தில் நம்ம இதை பற்றி ஜிஎஃப்ஆரை பற்றி வீடியோ போட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி இது. ரூல் நம்பர் 12. அது என்னென்னா, அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பணம் டியூஸ், அதை வந்து அவுட்ஸ்டாண்டிங்காகவே காரணம் இல்லை, தேவையான அளவு போதுமான அளவு காரணம் இல்லாமல் அவுட்ஸ்டாண்டிங் வைக்கிறதுக்கு எந்த காரணத்திலையும் விடக்கூடாது. சரி, போதுமான அளவு காரணம் என்ன? நீங்கள் ஒரு டேக்ஸ் டியூ வர வேண்டியிருக்கு, நீங்கள் நோட்டீஸ் போட்டிருக்கிறீங்க, அவங்க டிஸ்பியூட் பண்ணிட்டு அவங்க ட்ரிபுனல் போயிருக்கிறாங்க. ஓகே, that is அது வேலிட் ரீசன். ஏன்னா அது டிஸ்பியூட் முடிகிற வரைக்கும் அது பெண்டிங்கில் தான் இருக்கும். ஸோ இது வந்து போதுமான காரணங்கள் இருக்குது, அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, தப்பு இல்லை. நீங்கள் அந்த கேஸை முடிக்கிறதுக்கு ஸ்டெப் எடுக்கணும், அது வேறு விஷயம். பட் உடனடியாக கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்கள போய் பிடிக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி சட்டப்பூர்வமான காரணங்கள், நியாயமான காரணங்கள் இல்லாத பட்சத்தில் அரசாங்கத்துக்கு வர வேண்டிய டியூஸ் எதையும் அவுட்ஸ்டாண்டிங் வர வேண்டிய பணம் அப்படின்னு வச்சுருக்கிறது அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு தான் இம்சை. அவர் வந்து கவனமாக சீக்கிரம் செய்யணும், இல்லைன்னா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஆகும். அந்த மாதிரி. சரி, இப்போது ரெவென்யூ கலெக்ட் பண்ணுற டிபார்ட்மெண்ட்லாம் வந்து ப்ரோக்ரஸ் வந்து மாதம் மாதம் கொடுக்க வேண்டியிருக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு. இன்னொன்று என்னென்னா, கணக்குகளில் கரெக்டாக அக்கௌண்ட் கிடைக்கலன்னா பிஓ வந்து சஸ்பென்ஸ் அக்கௌண்ட் போட்டு வச்சுருப்பாங்க. கரெக்டான அக்கௌண்ட் கிடைக்காம ஏதாவது வந்திருக்குதுன்னா அது எங்கே எதில் புக் பண்ணுறேன்னு தெரியாமல், ஸோ ப்ராப்பரான அக்கௌண்ட் நம்பர் எழுதலைன்னு அர்த்தம். அதை வந்து சஸ்பென்ஸ் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு, எந்த அக்கௌண்ட்டில் போடுறதுன்னு தெரியாதுன்னு அர்த்தம். அதை கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சி தென் அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் என்ட்ரின்னு போட்டு அந்த இதுலேருந்து பண்ணுவாங்க. அதை செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த பணம் இருக்குது, இந்த மாதிரி தான் ரெவன்யூ கலெக்ஷன் குறையுது, அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு பண்ண முடியாது. அது தப்பு. அது ரூல் நம்பர் 13. சஸ்பென்ஸ் அக்கௌண்ட் வந்து அதை எதுலேருந்து வந்ததோ அதை கண்டுபிடிச்சி அதுக்கு தான் போடணும் வழி இப்படி மாற்ற முடியாது. இது ஒன்று. அப்புறம் ஹெட் ஆஃப் the department வந்து ரெவன்யூ கலெக்ஷன் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் வந்து மந்த்லி ப்ரோக்ரஸை வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதில் ஏதாவது மேஜர் வேரியேஷன் டிவியேஷன் எது இருந்துச்சுன்னா அதையும் சொல்லணும். என்ன காரணத்தினால கூடுது குறையுது, நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக கொடுத்தாலும் அதிகமாக குறையுது அப்படிங்கிறத வந்து காரணம் சொல்லணும். ஏன்னா ஓவராலாக கணக்கு வழக்கு அரசாங்க நிதிக்கு பொறுப்பு வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி. அவங்க வருஷ கணக்கு மொத்தமாக பார்க்குறதுக்கு ஆல்டர்னேட் என்ன பண்ணுறாங்க அவங்க செய்கிறாங்க. அதனால் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மாதம் மாதம் கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கணும். வருஷ கடைசியில் எங்களுக்கு கம்மியாக வந்துச்சுன்னா சொல்ல முடியாது. ஸோ அது வந்து இந்த த்ரூ அவுட் the year வருஷம் பூரா செய்ய வேண்டிய வேலை இது. ஸோ அதனால் இது வந்து அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுடைய பொறுப்பு. ரூல் நம்பர் 14. அதை செய்யலைன்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டே பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். அது வரலைன்னா ரிமைண்டர் என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க, அவ்வளோ நெருக்கடி இருக்கும். பில்டிங், கவர்மெண்ட் பில்டிங்ஸ் லேண்டை வந்து ரெண்ட் அவுட் பண்ணுறது. நார்மலி இந்த மாதிரி வேலைகளை வந்து சிபிடபிள்யூ தான் பண்ணுவோம், சென்ட்ரல் பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட். அதுதான் நல்லது. அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட் சார்ஜ் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த தொல்லையும் கிடையாது. அவங்களுடைய அசட்டையே பில்டிங் அண்ட் லேண்ட்ஸ்னால் அது சிபிடபிள்யூடி மேனேஜ்மெண்ட். அப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக சிபிடபிள்யூடியால் எடுக்க முடியல, வேறு ஏதோ காரணத்துக்காக மற்ற ஏஜென்சிக்கு வந்து டிபார்ட்மெண்ட் கொடுத்தால் அதனுடைய ரெண்ட்டு கலெக்ட் பண்ண வேண்டிய, அதை டியூஸ் கலெக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டே ஹெட்டு. பட் சிபிடபிள்யூ கொடுத்தா சிபிடபிள்யூ பொறுப்பு. ஸோ எது வசதி, சிபிடபிள்யூ கொடுக்குறது தான் நல்லது. சரி, சிபிடபிள்யூ கொடுக்க முடியல அதனால் விட்டுட்டோம்னு சொல்ல முடியாது. நம்ம வேறு ஆப்ஷன்ஸ், வேறு ஏதாவது ஒரு சிவில் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது அப்ரூவ்டு ஏஜென்சிக்கோ கொடுத்து அவங்க பார்க்குறாங்கன்னா அந்த அதனுடைய வருமானம், அதில் ரெண்ட் வருமானம், லைசன்ஸ், எந்த வருமானம் இருந்தாலும் அதை கலெக்ட் பண்ணி டிபார்ட்மெண்ட்டில் சேர்க்குறத என்ஷூர் பண்ண வேண்டிய பொறுப்பு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை சேரும். இது ரூல் நம்பர் 15(1). 15(2), 15(2) என்ன, இந்த ரெண்ட்டு லேண்டுக்குரிய யூட்டிலிட்டி சார்ஜு, ரெண்டல் சார்ஜ் எல்லாம் வந்து எப்படி அதை ஃபைனலைஸ் பண்ண, ஒர்க் அவுட் பண்ணணும்னா அதுக்குரிய ரூல் வந்து சிபிடபிள்யூக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அதுதான் எல்லாருக்கும் அப்ளிகபிள். நமக்குன்னு தனியாக புது ரூல் போட முடியாது. சரி, டிபார்ட்மெண்ட் ஸ்பெசிஃபிக் இருக்குன்னா அது சிபிடபிள்யூ கன்கரன்ஸ் வாங்காமல் பண்ண முடியாது. அதுதான் ரூல் நம்பர் 15(2). இனி வரக்கூடிய மற்ற விஷயங்களை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வீடியோ போடுவோம். இந்த மாதிரி விஷயங்களை பேசி. நன்றி, வணக்கம்.